வணக்கம், நான் உங்கள் அன்பு ஜோதிடர் பிரபஞ்சம் பீதாம்பரக்கண்ணன். இன்று என்ன தகவல் பார்க்க போகிறோம்னா, சபல குணத்தை கொடுக்கும் சந்திரன். அதாவது வளிமண்டலத்தில் 9 கிரகங்களை வைத்து நம்ம ஜோதிடத்தில் வந்து பலன்கள் சொல்கிறோம். அதில் வந்து முதன்மையாக மனதுக்கு காரகராக விளங்கக்கூடிய சந்திரன், காலபுருஷனுக்கு 4ஆம் இடமாக விளங்கக்கூடிய சந்திரன். அந்த சந்திரன் என்றால் பாதுகாப்பு, சந்திரன் என்றால் உணவு, சந்திரன் என்றால் மனம், இந்த மாதிரி அமைப்பில் இருக்கக்கூடிய சந்திரன் என்றால் தாய். ஒருவருடைய கேரிங், உலகத்தில் எந்த ஒரு ஜீவன்கிட்ட போனாலும் பாதுகாப்பாக உணரும்போது தன்னை இழக்கிறார்கள், தன்னுடைய அன்புக்கு பாத்திரமாக மாறுகிறார்கள். இதுதான் வந்து ஒரு உண்மையான கருத்து. இப்போ இந்த இடத்துல சபல குணம் என்ற ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்தும் போது எல்லாருக்கும் வேகமான கோபம் கூட வரலாம். ஆனால் நிதர்சனமான உண்மையை பார்க்கும்பொழுது நாம் கடந்த காலத்தில் நம்மளுடைய முன்னோர்கள் வகுத்து வைத்த அந்த காரத்துவம், வகுத்து வைத்த இந்த மனிதன் இப்படி இருக்கும்பொழுது இப்படி இந்த ஜாதக அமைப்பெல்லாம் இருக்கும்போது இப்படிலாம் இருந்திருக்காங்கன்றதை வைத்து தான் இன்றைய காலகட்டத்தில் இந்த சூழலுக்கு ஏற்றாற்போல் மாற்றி ஜோதிடத்தினுடைய பலன்களை எடுத்து சொல்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது நாடி ஜோதிடத்தில் குரு தான் ஜாதகர். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. அப்படி இருக்கும் பட்சத்தில் அந்த குருவானவர் சந்திரனை நோக்கி பயணப்பட்டால் அவருடைய ஜாதகத்தில், உதாரணத்துக்கு மேஷத்தில் இருக்கக்கூடிய குருன்னு வச்சுங்களேன், அடுத்ததாக சந்திரன் இருக்கார். ரிஷபத்திலேயோ மிதுனத்திலேயோ கடகத்திலேயோ சிம்மத்திலேயோ ஏதோ மீதி இருக்கிற கட்டத்தில். அப்படி இருக்கும் பொழுது நடுவில் எந்த கிரகமும் இல்லாத குரு சந்திரனை போயிட்டு தொட்டால் அந்த ஜாதகர் குரு சந்திரனை தொடுகின்ற ஜாதகர்னு நம்ம எடுத்துக்கிறோம். அதோட மேஷத்தில் குரு இருக்கார், சிம்மத்தில் சந்திரன் இருக்கார், தனுசில் சந்திரன் இருக்காலும் குரு சந்திரன் இணைவுன்னு எடுத்துப்போம். இல்லைன்னா மேஷத்தில் குரு இருக்கார், துலாமில் வந்து சந்திரன் இருக்கார், இதுவும் வந்து குரு சந்திரன் இணைவுன்னு எடுத்துக்கிறோம். இப்படி இருக்கக்கூடிய இணைவை தான் வந்து குரு சந்திரன் இணைவு, குரு சந்திரனை தொடுகின்றார். இதுவே 1, 5, 9 அதாவது மேஷம் சிம்மம் தனுசில் வேற ஒரு கிரகங்கள் இருந்து சந்திரனை தொடாமல் அடுத்த கிரகத்தை தொட்டு அதுக்கப்புறம் சந்திரனை தொட்டால் அந்த ஜாதகர் இந்த அமைப்பில் வரமாட்டார். இப்போ குரு சந்திரனை தொடுகின்ற ஜாதகர் சபல குணமுடையவராக காணப்படுகிறார்ன்றதை வந்து நம்ம ஆழமாக எடுத்து சொல்கிறதுக்கு காரணம், அவருடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு நபர் கூட பழகுறார். அப்படி பழகும்பொழுது எதிர்பாலினத்தை ஈர்க்கக்கூடிய தன்மையில், ஏன்னா சந்திரன் என்றால் சொல்லியிருக்கோம் பாதுகாப்பு. எனக்கு ஒருத்தர்கிட்ட பேசும்போது அலாதி பிரியம், அலாதி பாதுகாப்பு, அலாதி அன்பு வருது அப்படின்றது அது காதலாக மாறி போகுது. அப்படி இருக்கும் பொழுது அது வந்து சமூகத்துக்கு தெரியும். ஏன்னா சந்திரன் என்றால் சமூகம். மற்ற கிரகங்கள் கூட ஏற்பட்டு காதல் ஏற்படுகிறது, கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, தன்னை தானே வந்து இழந்துடுறாங்க. அந்த மாதிரி காலகட்டங்கள்லாம் குரு கேது இணைவுலாம் வந்து சொல்லியிருக்கோம். அதை விட இந்த குரு சந்திரனை தொடும்பொழுது சமூகத்துக்கு தெரிய வச்சிருவார். எல்லாருக்கும் நம்ம பழகின இருக்கிற இடத்துக்கு எல்லாருக்கும் தெரிய வச்சு நம்மளுடைய உற்றார் உறவினர் வாழும் இடம், அவர் அந்த ஜாதகர் எந்த நிலையில் இருக்கிறாரோ அந்த நிலைக்கு வரைக்கும் அதை கொண்டு போய் சேர்த்துரும் அந்த செய்தியை. அது பேர் தான் வந்து சபல குணத்தை சமூகத்துக்கு தெரிய வச்சிரும். அதாவது சந்திரன். அதனால தான் குரு சந்திரன் இணைவு பெற்றவர்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அசிங்கம் அவமானங்கள்லாம் வந்து அவருடைய வாழ்க்கையில் ஏற்படுறதுக்கு வந்து நிதர்சனமான உண்மையாக காணப்படுகிறது. நீங்கள் எத்தனை கோடி ஜாதகம் எடுத்து போட்டு பார்த்தாலும் அது சரி, சந்திரன் குரு சந்திரனை தொட்டுவிட்டால் இந்த அமைப்பு அவருடைய வாழ்நாள் ஃபுல்லாக காலம் ஃபுல்லாக இருக்குமானா அதுதான் கிடையாது. எப்படின்னா அதுக்குன்னு ஒரு காலங்கள் இருக்கிறது. தசாபுத்தியும் பயணப்படணும். அவருடைய கோச்சாரத்தில் கிரகங்கள் வலம் வரும்பொழுது எந்தெந்த கிரகங்கள் இணையும் பொழுது இந்த செயல் நடக்கும் அப்படின்றதையும் பார்க்கப்பட வேண்டும். அப்படி பார்க்கும் காலங்கள் மட்டும்தான் அந்த செயல்பாடை வந்து கொடுக்கும் அந்த ஜாதகருக்கு. சில பேருக்கு வந்து 40 வயசில் வரலாம், சில பேருக்கு 50 வயசில் வரலாம், சில பேருக்கு 25 வயசில் வரலாம், சில பேருக்கு 58 60 அந்த மாதிரி வயது வரம்பே கிடையாது. அந்த குரு சந்திரனை தொடும் பட்சத்தில் அந்த காலங்கள் கோச்சாரத்திலையும் அந்த கிரகங்கள் இணையணும், அவருடைய தசாபுத்தியும் வரணும். அந்த மாதிரி காலகட்டத்தில் அவருக்கு வந்து ஒரு ஆஃபர் வரும். அந்த ஆஃபர் வரும்போது அது ஒரு மனக்குழப்பத்தை கொடுக்கும், ஒரு சில பேருக்கு தைரியத்தை கொடுக்கும், ஒரு சில பேருக்கு அது எங்கே எட்டு போய் நிற்குன்னு அவருக்கே தெரியாது. ஆனால் சமூகத்துக்கு தெரிவித்து அந்த கை கட்டி வாய்ப்பத்தி நிற்கக்கூடிய தன்மையில் அவரை போயிட்டு செய்ய வைக்கிறது தான் அந்த குரு சந்திரனுடைய தொடர்பு, குரு சந்திரனுடைய இணைவு, குரு சந்திரனுடைய நோக்கி பயணம் பண்ணுறது. அதனால தான் சந்திரன் என்றால் சபல குணம்னு சொல்லிட்டு நம்ம சொல்லியிருக்கோம். இது யார் மனதையும் புண்படுத்துறதுக்கோ காயப்படுத்துறதுக்கோ இந்த விஷயத்தை நம்ம சொல்லலை. இது வந்து இது போல் இருக்கும் பட்சத்தில் அந்த ஜாதகர் எச்சரிக்கையாக இருந்தாலும் இருக்காவிட்டாலும் அந்த கால சூழ்நிலையை உருவாக்குன்றது தான் இது பிரபஞ்சத்தினுடைய விதி. அதை யாராலையும் மாற்ற முடியாது அப்படின்றத வந்து ஆழமாக அதிகமாக பதிவு பண்ணி இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கும் அனுப்பிவிடுங்க. மீண்டும் ஒரு இணைவோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.